Welcome to Salem number 1 properties. ஒரு சூப்பரான ஃபண்டாஸ்டிக்கான பில்டிங் தான் இன்றைக்கி விலைக்கு வந்திருக்கு. சீலநாயக்கன்பட்டியிலேருந்து ஜஸ்ட் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா என்ன டிஸ்டன்ஸ்னால் ஒரு 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு சூப்பரான சிசிடி கேமரா சுற்றிலையும் பொருத்தப்பட்டிருக்கு. வீடு ஃபுல்லாகவே, அதாவது வீடு ஃபுல்லானா அவுட்ரு சிசிடி கேமரா இன்க்ளூடாக வச்சு மாடலர் கிச்சன் போட்டு ஃபால் சீலிங்கு, கபோர்டு இருக்குது, டிவி கபோர்டு. ஸோ வந்து ரெஸ்ட் ரூமில் வந்து ஐரூஃப் வரைக்கும் டைல்ஸு, செம்மையான ப்ராப்பர்ட்டின்னு சொல்லாங்க. மாடலர் கிச்சனுடன் கூடிய ஒரு சூப்பரான லக்ஸரியான ஓன் பர்பஸ் கட்டனா கூட இந்த அளவுக்கு கட்ட முடியாது. ஸோ அந்த அளவுக்கு லக்ஸரியான ஒரு பில்டிங்கை விற்பனைக்கு வந்திருக்கு. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு வேணும்னா இமீடியட்டாக Salem number 1 properties call பண்ணி உடனடியாக இந்த வீடை உங்களுடைய சொந்த வீடாக இம்மிடியட்டாக வந்து பை பண்ணிக்கோங்க. ஒரு சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு வேணும்னா இமீடியட்டாக டிஸ்பிளே நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்ம சேனலில் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைபிள் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். மிஸ் பண்ணிடாதீங்க. லேண்டு நம்மக்கிட்ட நிறையா இருக்குது. லேண்டு வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணணும், லேண்டில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், இல்லை தோட்டம் வேணும் அப்படின்னா கூட நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த பில்டிங் வந்து நான் டீட்டெயில்ஸ் சொல்லிடுறேன். போர் வசதி இருக்குங்க, லேண்ட் அப்போர்டு, பில்டிங் அப்போர்டு எல்லா வசதியுடன் கூடிய ஒரு சூப்பரான லோன் வசதிக்கு தாராளமாக போகும். லோன் பண்ணி கொடுக்குறதுக்கு தாராளமாக பண்ணலாம். ஒரு அற்புதமான பில்டிங்குன்னு சொல்லலாம். லக்ஸரியாக இருக்குது வீடு, சூப்பராக இருக்குது. நான் முதல்ல சொன்ன மாதிரி ஓன் பர்பஸ் கட்டினா கூட அந்த அளவுக்கு கட்ட முடியாது. ஸோ அந்த அளவுக்கு வந்து வேறு லெவலாக பண்ணியிருக்காங்க பில்டிங். ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த பில்டிங் உங்களுக்கு தேவைப்படுதுன்னா இமீடியட்டாக Salem number 1 properties call பண்ணி உடனடியாக உங்களுடைய கனவு இல்லம், உங்களுடைய ட்ரீம் ஹவுஸ் காத்துட்ருக்கு, வந்து சொந்தமாக்கிங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, கீழே 2 பெட்ரூமு, ஹால், கிச்சனு, டைனிங்கு, மேலே வந்து ஒரு பெட்ரூமு அட்டாச்சு டாய்லெட் ரூம் இருக்குது. ஸோ வந்து எல்லா பெட்ரூம்லேயுமே வந்து உங்களுக்கு கபோர்ட் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. எந்த பில்டிங்லேயுமே இந்த ரேட்டுக்கு லோயஸ்ட் காஸ்ட்டுக்கு பண்ண மாட்டாங்க, அந்த ரேட்டுக்கு பண்ணி கொடுத்தாங்க. 6.5 ரேட் சொல்லியிருக்காங்க, 65 லட்சம். இது வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. ரேட்டு கண்டிப்பாக அவங்க செட்டில்மெண்ட்டு எப்படியோ பார்த்துட்டு கண்டிப்பாக குறைச்சிக்கலாம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க இந்த வீடை. வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.